வணக்கம் மக்களே, இன்னைக்கு நாம ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான அரசியல் விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம். புகழேந்தி அவர்கள் கொடுத்த ஒரு அதிரடியான நேர்காணலை அடிப்படையாக வச்சு இப்ப தமிழ்நாட்டு அரசியல்ல என்னென்ன குழப்பங்கள் ஓடிட்டு இருக்குன்னு டீட்டெயிலா பேசலாம். அதிமுகவுல அப்படி என்னதான் நடக்குது? முதல்ல அதிமுக ஒருங்கிணைப்பு குழுன்னு ஒண்ணு இருந்துச்சு இல்லையா? அது இப்ப என்ன ஆச்சுன்னு கேட்டா, தலைவர்களெல்லாம் ஆளாளுக்கு ஒரு பக்கம் போயிட்டாங்க, அவங்க தகுதி இல்லாதவங்க ஆகிட்டாங்கன்னு புகழேந்தி ரொம்பவே வருத்தமா சொல்றாரு. தொண்டர்கள்லாம் மனசொடைஞ்சு போயிருக்காங்களாம். முக்கியமா டிடிவி தினகரன், எடப்பாடி பழனிசாமி, இபிஎஸ் கூட்டணி பத்தி பேசும்போது, அம்மாவால் ஒதுக்கி வைக்கப்பட்டவங்க இன்னைக்கு ஒண்ணு சேர்ந்திருக்காங்க, இது தொண்டர்களுக்கு எப்படி உற்சாகத்தை தரும்னு ஒரு பெரிய கேள்வியை முன்வைக்கிறாரு. டிடிவி தினகரன் ஓபிஎஸ் நிலைமை என்ன? தினகரனுக்கு வாக்கு வங்கி இருக்குன்னு நினைச்சா இது தப்புன்னு புகழேந்தி நினைக்கிறாரு. குக்கர் விசில் இனிமே சத்தம் போடாது, அது வெடிச்சிடும்னு கிண்டலா சொல்றாரு. அதே போல ஓபிஎஸ் விஷயத்துல அவர் ஒரு பெரிய குண்ட தூக்கி போடுறாரு. ஓபிஎஸ் இந்த தேர்தல்ல நிக்க மாட்டாராம், என்டிஏ கூட்டணியை விட்டு வெளியவும் வரமாட்டாராம், எதையும் செய்யாம அப்படியே காலத்தை தள்ளிட்டு போவாருன்னு சொல்றாரு. சசிகலா வர்சஸ் தினகரன் புது போர். இங்கதான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. சசிகலாவுக்கும் தினகரனுக்கும் இடையில ஒரு பெரிய மறைமுக யுத்தமே நடக்குதுன்னு சொல்றாங்க. எடப்பாடி முதுகல குத்துனாரு, தினகரன் நெஞ்சில குத்துனாருன்னு புகழேந்தி ரொம்ப ஓப்பனா பேசுறாரு. சசிகலா இப்ப தினகரனை வீழ்த்துறதுலதான் ரொம்ப குறியா இருக்காங்களாம். அண்ணாமலை விஜய், இதுதான் அடுத்த மூவா. அடுத்து அண்ணாமலை பற்றி பேசும்போது பாரதிய ஜனதா கட்சியில அவரை அவமானப்படுத்துறதா ஒரு பேச்சு இருக்கு. இதனால அண்ணாமலை பாஜகவை விட்டு வெளியே வந்து விஜய் கூட சேர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குன்னு ஒரு கணிப்பு சொல்றாரு. ஏன்னா இப்ப இருக்கிற இளைஞர்கள் பதினெட்டுல இருந்து முப்பத்தி ஐந்து வயசு மாற்றத்தை விரும்புறாங்க. அவங்க விஜய் பக்கம் போறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. புகழேந்தியின் அடுத்த பிளான் என்ன? புகழேந்தி தன்னை ஒரு பச்சோந்தி இல்லைன்னு சொல்றாரு. எடப்பாடி பழனிசாமி தான் தன்னோட அரசியல் வாழ்க்கையில மிகப்பெரிய எதிரிங்கிறதுல அவர் உறுதியா இருக்காரு. இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாள்ல அதிமுக தொண்டர்களை ஒண்ணு திரட்டி யார ஆதரிக்கணும்னு ஒரு பெரிய முடிவை அறிவிக்க போறாராம். அந்த முடிவு அநேகமா விஜய் சாருக்கா கூட இருக்கலாம்னு ஒரு சஸ்பென்ஸ வச்சிருக்காரு. மொத்தத்துல பார்த்தா இப்ப அதிமுக சிதறி போயிருக்கிறதும் விஜய் போன்ற புதிய சக்திகள் உள்ள வரதும் தமிழ்நாட்டு அரசியல ரொம்பவே சூடாக்கி இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதிமுக மறுபடியும் ஒண்ணு சேருமா, இல்ல விஜய் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருவாரா? கமெண்ட்ல சொல்லுங்க. சோஷியல் ட்ரெண்ட் தமிழுக்காக இது இன்றைய அப்டேட். நன்றி.